ஏற்கனவே ஜீவன் உற்சவ் வச்சு பல பாலிசிகள் போட்டிருக்கோம். இருந்தாலும் இதில் முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 10% வாழ்நாள் முழுவதும் உத்தரவாதமான வருமானம் பெற முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரே ஒரு பிளான் இருந்துச்சு, ஜீவன் உமங், அதில் 8%. இது ஜீவன் உற்சவ், இது 10%. ரெண்டுக்கு என்னென்னா அது 2 லட்ச ரூபா எடுக்கலாம். இதில் வந்து மினிமமே 5 lakhs மட்டும்தான் எடுக்க முடியும். இதுதான் ரெண்டுக்கு உள்ள டிஃப்ரென்ஸு. ஸோ 10%ன்றது ஒரு நல்ல ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு தான். இது எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, ஒருத்தவங்களுடைய பிறந்த நாளை வச்சோ, கல்யாண நாளை வச்சோ, இல்லை திருவிழா நாட்கள் நடக்குது, தீபாவளி வருது, கிறிஸ்மஸ் வருது, இந்த மாதிரி பண்டிகை காலங்களில் உங்களுக்கு ரெகுலர் இன்கம் வர மாதிரி நீங்களே எடுத்துக்கலாம். இல்லை வருங்காலத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்கலாம். இல்லைன்னா ஏப்ரல் மே மாதம் எப்போ பார்த்தாலும் ஃபீஸ் கட்ட வேண்டி வருதா, அப்போ அந்த சீசனை பயன்படுத்தி இதில் வந்து ஒரு தொகை வருதா, இது நம்மளுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த திட்டத்தை என்ன செய்யலாம், எடுத்து பயனடையலாம். இதில் வந்து வாழ்வு கால லைஃப் டைம் ஃபுல்லாக கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நிரந்தர வருமானமாக என்ன செய்யும், வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொன்று ஃப்ளெக்சிபிள் சொல்கிறாங்க. எனக்கு இப்போ வேணாம், நான் ஒரு 10 வருஷம் கழித்து அதை வாங்கிக்கிறேன் அப்படின்னா அதற்கு ஒரு 5, அதாவது நீங்கள் உங்கள் அமௌண்ட்டும் சேரும், அதுக்கு ஒரு 5.5% என்ன செய்கிறாங்க, இன்ட்ரெஸ்ட் போர்ஸு எல்ஐசிலேயே வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்படுற நேரங்களில் அந்த அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணுவாங்க. 6 மாதத்துக்கு முன்பு, அதாவது உங்களுக்கு இந்த 10% அமௌண்ட்டு வாங்குறதுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி என்ன ஆப்ஷன்ஸ் வேணுமோ நீங்கள் என்ன செய்ய முடியும், மாற்றிக்கொள்ளறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க நிறுவனம் சார்பில். ஏன்னா அந்த டயத்தில் ஒன்று நினைப்பாங்க, அப்புறம் முடிவு நேரத்தில் ஒரு மாதிரி பேசுவோம்ல. ஸோ மனிதனுடைய எண்ணங்கள் நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். அந்த ரீசனுக்காக தான் அந்த ஒரு ஆப்ஷன்ஸே 6 மாதத்துக்கு முன்னாடி கொடுக்குறாங்க. ஸோ காப்பு தொகைக்கு நீங்கள் ப்ரீமியம் கட்டுறதுக்கு தகுந்த மாதிரியான காப்பு தொகைக்கு உங்களுக்கு போனஸ் என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. அது 1000க்கு 40 ரூபா மேனி உங்களுக்கு என்ன செய்கிறாங்க, போனஸும் கிடைக்குது. ஸோ ஆயுள் காப்பீடு என்ன செய்கிறாங்க, இதில் வந்து உறுதியளிக்கப்பட்ட தொகை வந்து கொடுக்குது. அது 7 மடங்கா. ஸோ எது உயர்ந்தபட்சம் இருக்கோ அந்த ஒரு ஆயுள் காப்பீடு இதில் என்ன செய்யப்படும், வழங்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பெய்டப் வேல்யூ 2 லட்ச ரூபாய்க்கு மேலே பண்ணியிருந்தீங்கன்னா பெய்டப் வேல்யூ என்ன செய்யப்படும், வழங்கப்படும். ரைடர் இருக்குது. ஸோ விபத்து காப்பீடு தனிப்பட்ட முறையில் இன்னொன்று காப்பீடையும் சேர்த்து அதற்கு ஒரு சிறு தொகையை செலுத்தி அதை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள். ஜிஎஸ்டி சலுகை இருக்குது. கடன் வசதி வந்து ஒரு வருடம் கழிச்சு என்ன செய்யலாம், கடன் வசதி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரண்டர் ஒரு வருடம் கழிச்சும் பண்ணிக்க முடியும். வருமான வரி சலுகைக்கு 80Cலேயே என்ன செய்யலாம், நம்ம இதில் வந்து காமிச்சிக்கலாம். ஸோ வயது வந்து எவ்வளோ நாள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 30 நாள் பூர்த்தி செஞ்சுருக்கணும், இல்லைன்னா 65 வயசு பூர்த்தி செஞ்சுருக்கக்கூடிய அதிகபட்ச வயது. ஸோ பாலிசி காலம் 5 ஆண்டுகள்லேருந்து 18 வருடங்கள் வரையும் இருக்குது. ஸோ குறைந்தபட்சம் 5 ஆண்டு, அதிகபட்சம் 18 ஆண்டு. ஸோ லாங் டேர்ம் எடுத்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து என்ன செய்யுது, உங்களுக்கு போனஸ் ஆட் ஆகுது. ஸோ நிரந்தர வருமானம் பெறுறதுக்கு 18 ஆண்டுகள் என்ன செய்யணும், காத்திருக்கணும். ஏன்னா 0லேருந்து 18 வயசு வரை இருந்தால் தான் நம்மளால் என்ன செய்ய முடியும், நிரந்தர வருமானம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ காப்பு தொகை 5லேருந்து எவ்வளோ வரம்புனா வரம்பு கிடையாது. நீங்கள் 1 கோடி கூட என்ன செய்ய முடியும், இந்த விஷயத்தை எடுத்துக்கலாம். ப்ரீமியம் செலுத்தும் முறை வந்து ஆண்டுக்கு, அரையாண்டு, காலாண்டு மற்றும் மாதம் இசிஎஸ் எல்லா முறையிலையுமே என்ன செய்யலாம், இதை வந்து நீங்கள் வந்து இந்த ஜீவன் உத்தவ் திட்டத்தை என்ன செய்யலாம், எடுத்து பயனடையலாம்.
வேறு என்ன முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உற்சவ திட்டத்தில் வந்து ப்ரீமியம் செலுத்தும் காலம் மற்றும் நிரந்தர வருமானம் பெறும் கால அட்டவணை அப்ராக்சிமேட்டாக கொடுத்துருக்காங்க. 5 முதல் 8 வருடம்னா குறைந்தபட்ச வயது என்ன செய்யணும், 8 இருக்கணும். அதிகபட்ச வயது 65 இருக்கணும். இவங்களுக்கு எவ்வளோ வருஷம் ப்ரீமியம் கட்டுவாங்கன்னா அந்த பிள்ளை 19 வருஷம் வரையும் என்ன செய்யணும், துவங்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த வயசில் நீங்கள் இப்போ பாலிசி உள்ளே வர்றீங்க, எந்த வயசில் உங்களுக்கு மெச்சூரிட்டி ஆகுது, எந்த வயசுலேருந்து சர்வைவல் பெனிஃபிட் வாங்குறீங்க அப்படின்றத ஒரு பெய்டப் வேல்யூ மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தெரியலைன்னா நம்மக்கிட்ட யூடியூப் ஆடு டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன், அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ரெகுலர் இன்கம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் ரெகுலராக என்ன செய்யுது, அவங்களுக்கு இன்கம் ஒவ்வொரு வருடமும் என்ன செய்யுது, ஜென்ரேட் ஆகி வருகிறது. ஸோ இது வந்து ஒரு ஆப்ஷன்ஸ் ஒன்று ரெகுலர் இன்கம் கொடுத்துருக்காங்க. 25 வயசு, ப்ரீமியம் செலுத்தும் காலம் 12 ஆண்டுகள், காப்பு தொகை 10 லட்ச ரூபா. 10 லட்ச ரூபாய்க்கு இப்போ 10%னா எவ்ரி இயர் வந்து 1 லேக் வரும். இந்த 1 லேக்கை நீங்கள் என்ன செய்யலாம், தீபாவளியை ஒட்டி போட்டுக்கலாம், இல்லை அப்படி டேட் பேக் பண்ணிக்கலாம், இல்லை பிள்ளைகளுடைய ஃபீஸு கட்டணும்னா ஏப்ரல் மாதம் போட்டுக்கலாம், இல்லை மே மாதம் போட்டுக்கலாம், இல்லை கிறிஸ்டின்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கிறிஸ்மஸை ஒட்டி பாலிசிக்கு வர மாதிரி என்ன செய்யலாம், இதை நீங்கள் வந்து டேட் பேக்கு உங்களுக்கு இனிமேல் தான் வரப்போகுது, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை வீடியோ சில பேர் அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்மஸ் டயத்தை என்ன செய்யலாம், நீங்கள் இதை ரெகுலர் இன்கம் வரணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன செய்யணும், ஆண்டு ப்ரீமியம் ரெகுலராக செலுத்திட்டு வரணும். அது ரொம்ப முக்கியம். ஸோ 5 லட்ச ரூபா பாலிசிக்கு இவங்க என்ன செய்கிறாங்க, இவ்வளோ ப்ரீமியம் கட்டுறாங்க. எவ்ரி இயர் வந்து உங்களுக்கு என்ன செய்யுது, அமௌண்ட் வந்து வருஷ வருஷம் வருஷ வருஷம் உங்களுக்கு எல்ஐசியிலேருந்து இந்த 10% அமௌண்ட் கிடைக்கிது. ஸோ இது உத்தரவாதமான ஒரு தொகை. ஸோ இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் போட்டிருப்பாங்க. ஸோ எக்ஸாம்பிளை நிறைய பார்த்தோம்னா நிறைய நம்மளுக்கு என்ன செய்யும், குழப்பந்தான் வரும். இதை வந்து என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா இந்த பிக்சர்ஸை நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், ஷேர் பண்ணுறேன். அப்போ தான் உங்களுக்கு அது ரிலேட்டடாக புரியும். இதை விளக்கணும்னா வீடியோ பெருசாகிரும், நீங்கள் இப்போ வீடியோ பார்க்க மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி உத்தரவாதமான பாலிசிகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்ஐசி தொடர்பான சிறப்பான ஆயுள் காப்பீடு திட்டம் இருக்குது. இல்லை வெறும் சேமிப்பு மட்டும் வேணும்னா அதற்கும் ஒரு சொசைட்டி ஸ்கீம் நம்ம வச்சுருக்கோம். அதுபோக ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி வழங்குகிறோம். அதில் முகவர்களையும் தேர்வு செய்கிறோம். ஸோ பாலிசி போடுறவங்க நீங்கள் விரும்பி இருந்தீங்கன்னா முகவராக இருந்து அந்த பாலிசிக்குரிய கமிஷனையும் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்களும் 4 பேருக்கு அந்த பாலிசிகளை கொடுத்து வருமானமும் பார்த்துக்கலாம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள விரும்பினால் நான் யூடியூப்பில் ஆட் டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு எது உங்களுக்கு நீடட் இருந்துச்சு அப்படின்னா ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக சொல்லுங்கள், அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சஜஷன் கொடுக்க தயாராக இருக்கிறோம். இவ்வளோ தூரம் பொறுமையோடு இந்த வீடியோவை பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.